தொடக்க நூல் அதிகாரம் முப்பத்தி ஏழு. கானான் நாட்டில் தம் தந்தை தங்கியிருந்த நிலப்பகுதிகளில் யாக்கோபும் வாழ்ந்து வந்தார். யாக்கோபின் குடும்ப வரலாறு இதுவே. யோசேப்பு பதினேழு வயது இளைஞராயிருந்தபோது தம் தந்தையின் மறுமனைவியரான பில்கா, சில்பா என்பவர்களுடைய புதல்வர்களான தம் சகோதரரோடு மந்தையை மேய்த்துக் கொண்டிருந்தார். அவர் தம் சகோதரர் செய்து வந்த தீச்செயலைப் பற்றி தம் தந்தைக்கு தகவல் கொடுத்தார். இஸ்ரயேல் முதிர்ந்த வயதினராய் இருக்கையில் அவருக்கு யோசேப்பு பிறந்தமையால் அவர் மற்றெல்லா பகு மற்றெல்லா புதல்வரையும் விட யோசேப்பை மிகுதியாய் அன்பு செய்து வந்தார். அவருக்கு அழகு வேலைப்பாடுகள் நிறைந்த ஓர் அங்கியை செய்து கொடுத்தார். அவருடைய சகோதரர்கள் தங்கள் தந்தை அவரை எல்லாரிலும் மிகுதியாய் அன்பு செய்கிறார் என்று கண்டு யோசேப்பை வெறுத்தனர். அவர்களால் அவரோடு பாசத்துடன் பேச இயலவில்லை. யோசேப்பு தாம் கண்ட ஒரு கனவை தம் சகோதரருக்கு தெரிவித்தார். இதனால் அவர்கள் அவரை இன்னும் மிகுதியாய் வெறுத்தார்கள். அவர் அவர்களை நோக்கி, நான் கண்ட இந்த கனவை கேளுங்கள். நாம் வயலில் அறுத்த அரிகளை கட்டும் பொழுது திடீரென எனது அரிக்கட்டு எழுந்து நிற்க உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கின என்றார். அப்பொழுது அவருடைய சகோதரர்கள் அவரை நோக்கி, நீ எங்கள் மீது உண்மையிலேயே ஆட்சி செலுத்தப் போகிறாயா? நீ எங்கள் மீது உண்மையிலேயே அதிகாரம் செலுத்தப் போகிறாயா என்று கேட்டார்கள். இவ்வித கனவுகளின் பொருட்டும் அவருடைய தகவல்கள் தகவல்களின் பொருட்டும் யோசேப்பை அவர்கள் இன்னும் மிகுதியாய் வெறுத்தார்கள். மேலும் யோசேப்பு தாம் கண்ட வேறொரு கனவையும் தம் சகோதரர்களுக்கு விவரித்தார். நான் மீண்டும் ஒரு கனவு கண்டேன். அதில் கதிரவனும் நிலவும் பதினோரு விண்மீன்களும் என்னை வணங்க கண்டேன் என்றார். இதை அவர் தம் தந்தைகளுக்கும் சகோதரர்களுக்கும் விவரித்தார். அப்போது அவர் தந்தை அவரை கண்டித்து, நீ கண்ட இந்த கனவின் பொருள் என்ன? நானும் உன் தாயும் உன் சகோதரர்களும் தரை மட்டும் தாழ்ந்து உன்னை வணங்க வேண்டுமா என்று கேட்டார். அதன் பொருட்டும் அவருடைய சகோதரர்கள் யோசேப்பின் மீது பொறாமை கொண்டார்கள். அவருடைய தந்தையோ இக்காரியத்தை தம் மனதில் இருந்திச் செய்து தம் மனதில் இருத்தி சிந்தித்து வந்தார்.
அப்படியிருக்கையில் அவருடைய சகோதரர்கள் செக்கேமில் தம் தந்தையின் மந்தைகளை மேய்க்கச் சென்றார். இஸ்ரயேல் யோசேப்பை நோக்கி, உன் சகோதரர்கள் செக்கேமில் ஆடு மேய்க்கிறார்கள் அல்லரா? அவர்களிடம் உன்னை அனுப்பப் போகிறேன் என்று கூற, அவர், இதோ நான் தயார் என்றார். அவர் அவரிடம், நீ போய் உன் சகோதரர்களும் மந்தைகளும் நலமா என்று விசாரித்து வந்து எனக்குத் தெரிவி என்று சொல்லி எபிரோன் பள்ளத்தாக்கிலிருந்து அவரை அனுப்பினார். அவரும் செக்கேமிற்கு வந்தார். அவர் புல்வெளியில் வழி தவறி அலைவதை ஒரு மனிதன் கண்டு, என்ன தேடுகிறாய் என்று அவரைக் கேட்டான். யோசேப்பு, என் சகோதரர்களைத் தேடுகிறேன். அவர்கள் எங்கே ஆடு மேய்க்கிறார்கள் என்று தெரியுமா? சொல்லும் என்றார். அதற்கு அம்மனிதன், அவர்கள் இவ்விடத்தை விட்டு கிளம்பிவிட்டார்கள். தோத்தானுக்குப் போவோம் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டதை நான் கேட்டேன் என்று பதிலளித்தான். யோசேப்பு தம் சகோதரரை தேடிச் சென்று தோத்தானில் அவர்களை கண்டுபிடித்தார். தொலைவில் யோசேப்பு வருவதைக் கண்ட சகோதரர்கள் தங்களுக்கு அருகில் அவர் வருமுன் அவரை கொல்ல திட்டமிட்டார்கள். அவர்கள் ஒருவர் ஒருவரை நோக்கி, இதோ வருகிறான் கனவின் மன்னன். நாம் அவனை கொன்று இக்கிணறுகளுள் ஒன்றில் தள்ளிவிட்டு ஒரு கொடிய விலங்கு அவனை தின்றுவிட்டதென்று சொல்வோம். அப்பொழுது அவனுடைய கனவுகள் என்னாகும் என்று பார்ப்போம் என்றார்கள். ரூபன் இவற்றைக் கேட்டு யோசேப்பை அவர்கள் கையிலிருந்து தப்புவிக்கும் எண்ணத்தில் அவர்களை நோக்கி, நாம் அவனை சாகடிக்க வேண்டாம். அவன் இரத்தத்தி இரத்தத்தை சிந்தாதீர்கள். அவனை பாலை நிலத்திலுள்ள இந்த கிணற்றுக்குள் தள்ளிவிடுங்கள். அவன் மீது கை வைக்காதீர்கள் என்று சொன்னார். ஏனெனில் அவர் அவர்களின் கையிலிருந்து யோசேப்பை தப்புவித்து தம் தந்தையிடம் சேர்ப்பிக்கும் நோக்கம் கொண்டிருந்தார். யோசேப்பு தம் சகோதரரிடம் வந்து சேர்ந்தவுடன் அவர் அணிந்திருந்த அழகு வேலைப்பாடுகள் நிறைந்த அங்கியை உரிந்துவிட்டு அவரை கிணற்றில் தூக்கி போட்டனர். அது தண்ணீரில்லாத பாழ்கிணறு. பின்பு அவர்கள் உணவு அருந்தும்படி அமர்ந்தார்கள். அப்பொழுது அவர்கள் கண்களை உயர்த்தி கிலெயாதிலிருந்து வந்து கொண்டிருந்த இஸ்மவேலரின் வணிகக் குழுவை பார்த்தார்கள். நறுமணப் பொருட்களையும் தைல வகைகளையும் வெள்ள வெள்ளைப் போளத்தையும் அவர்கள் ஒட்டகங்களின் மேல் ஏற்றி எகிப்திற்குச் சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது யூதா தம் சகோதரர்களை நோக்கி, நாம் நம் சகோதரனைக் கொன்று அவன் இரத்தத்தை மறைப்பதனால் நமக்கு என்ன பயன்? வாருங்கள், இஸ்மயேலருக்கு அவனை விற்றுவிடுவோம். அவன்மேல் நாம் கை வைக்க வேண்டாம். ஏனெனில் அவன் நம் சகோதரனும் நம் சொந்த சதையுமாய் இருக்கிறான் என்று சொல்ல அவர்களும் சம்மதித்தார்கள். ஆகையால் மிதியான் நாட்டு வணிகர்கள் அவர்களைக் கடந்து செல்கையில் கிணற்றிலிருந்து யோசேப்பை வெளியே தூக்கி அந்த இஸ்மயேலரின் இருபது வெள்ளிக்காசுக்கு விற்றார்கள். அவர்களும் யோசேப்பை எகிப்திற்குக் கொண்டு சென்றார்கள். பின்னர் ரூபன் கிணற்று அருகில் திரும்பி வந்தார். இதோ, யோசேப்பு அங்கே இல்லை. உடனே அவர் தம் ஆடைகளைக் கிழித்துக்கொண்டு தம் சகோதரரிடம் திரும்பி வந்து, பையனைக் காணோமே, நான் எங்கு சென்று தேடுவேன் என்றார். அவர்கள் யோசேப்பின் அங்கியை எடுத்துக் கொண்டார்கள். ஒரு வெள்ளாட்டுக்கிடாயை அடித்து அதன் இரத்தத்தில் அந்த அங்கியைத் தோய்த்தார்கள். அழகு வேலைப்பாடுகள் நிறைந்த அந்த அங்கியை தங்கள் தந்தையிடம் எடுத்துச் சென்று, இதை வழியில் கண்டோம், இது உம் மகனது அங்கியா எனப் பாரும் என்றார்கள். தந்தை அதை அடையாளம் கண்டு, இது என் மகனது அங்கியே, ஏதோ ஒரு கொடிய விலங்கு அவனை தின்றுவிட்டது. ஐயோ, யோசேப்பு ஒரு கொடிய விலங்கால் பீறிக் கிழிக்கப்பட்டுப் போனானே என்று நினைத்து தம் ஆடைகளை கிழித்துக்கொண்டு இடுப்பில் சாக்கு உடைகளை கட்டிக்கொண்டு பல நாட்களாய் தம் மகனுக்காக துக்கம் கொண்டாடினார். அவர் புதல்வர் புதல்வியர் அனைவரும் அவரவருக்கு ஆறுதல் சொல்ல வந்தனர். அவரோ எந்த ஆறுதலான வார்த்தைக்கும் செவிகொடாமல், நான் துயருற்று பாதாளத்தில் இறங்கி என் மகனிடம் செல்வேன் என்று யோசேப்புக்காக அழுது புலம்பினார். இதற்கிடையில் மிதியானியர் எகிப்தை அடைந்து பார்வோனின் அதிகாரிகளுள் ஒருவனும் மெய்க்காப்பாளர் தலைவனுமான போத்திபாரிடம் யோசேப்பை விற்றனர். அதிகாரம் முப்பத்தி எட்டு. அக்காலத்தில் யூதா தம் சகோதரர்களை விட்டுப் பிரிந்து ஈரா என்ற பெயருடைய அதுல்லாமியனிடம் சென்றார். அங்கே சூவா என்ற கானானியன் ஒருவனின் மகளைக் கண்டு அவளை மணமுடித்து அவளோடு கூடி வாழ்ந்தார். அவர் கருவுற்று ஒரு மகனைப் பெற்றெடுத்து அவனுக்கு ஏர் என்று பெயரிட்டாள். அவள் மீண்டும் கருவுற்று ஒரு மகனைப் பெற்றெடுத்து அவனுக்கு ஓனான் என்று பெயரிட்டாள். கருவளம் மிகுதியாய் இருந்ததால் அவள் மேலும் ஒரு மகனைப் பெற்றெடுத்து அவனுக்கு சேலா என்று பெயரிட்டாள்.
அவனைப் பெற்றெடுத்தபோது அவள் கெசீபில் இருந்தாள். யூதா தம் தலைமகன் ஏர் என்பவனுக்குத் தாமார் என்னும் ஒரு பெண்ணை மணமுடித்தார். யூதாவின் தலைமகன் ஏர் ஆண்டவர் முன்னிலையில் கொடியவனாய் இருந்ததால் ஆண்டவர் அவனைச் சாகடித்தார். அப்போது யூதா தம் மகன் ஓனானை நோக்கி, நீ உன் சகோதரன் மனைவியோடு கூடி வாழ். சகோதரனுக்குரிய கடமையைச் செய்து உன் சகோதரனுக்கு வழிமரபு தோன்றச் செய் என்றார். அந்த வழிமரபு தனக்குரியதாய் இராதென்று அறிந்து ஓனான் அவளோடு உடலுறவு கொள்கையில் தன் சகோதரனுக்கு வழிமரபு தோன்றாதவாறு தன் விந்தைத் தரையில் சிந்தி வந்தான். அவன் செய்தது தம் பார்வையில் தீயதாய் இருந்ததால் ஆண்டவர் அவனையும் சாகடித்தார். ஆதலால் யூதா தம் மருமகள் தாமாரை நோக்கி, என் மகன் சேலா பெரியவனாகும் வரை உன் தந்தை வீட்டில் கைம்பெண்ணாய்த் தங்கியிரு என்றார். ஏனெனில் அவனும் தன் சகோதரரைப் போல் சாவானோ என்று அஞ்சினார். தாமாரும் அவ்விதமே தம் தந்தை வீட்டிற்குச் சென்று அங்குத் தங்கியிருந்தாள். பல நாள்களுக்குப் பின் சூவாவின் மகளான யூதாவின் மனைவி இறந்தாள். பல நாள்களுக்குப் பின் சூவாவின் மகளான யூதாவின் மனைவி இறந்தாள். யூதா அவளுக்காகத் துக்கம் கழித்தபின் தம் மந்தைக்கு மயிர் கத்தரிப்பவர்கள் இருந்த திம்னாவுக்குத் தம் அதுல்லாமிய நண்பன் ஈராவுடன் சென்றார். அப்போது உன் மாமனார் தம் ஆடுகளுக்கு மயிர் கத்தரிக்கத் திம்னாவுக்குப் போகிறார் என்று தாமாருக்குச் செய்தி அறிவிக்கப்பட்டது. சேலா பெரியவனாகியும் தன்னை அவனுக்கு மனைவியாகக் கொடுக்கவில்லை என்று அவள் கண்டு தனது கைம்மைக் கோலத்தைக் களைந்துவிட்டு முக்காடிட்டுத் தன்னை மறைத்துக்கொண்டு திம்னாவுக்குச் செல்லும் பாதையில் இருந்த எனெயிம் நகர்வாயிலில் அமர்ந்து கொண்டாள். யூதா அவளைக் கண்டபோது அவள் முகமுடி முகம் மூடியிருந்ததால் அவள் ஒரு விலைமகள் என்று நினைத்தார். அவர் திரும்பிப் பாதையோரம் அவளிடம் சென்று அவள் தம் மருமகளென்று அறியாமல் தம்முடன் உடலுறவு கொள்ளுமாறு அழைத்தார். அதற்கு அவள், என்னோடு உடலுறவு கொள்வதற்கு என்ன தருவீர் என்று கேட்டாள். அவர், என் மந்தையிலிருந்து உனக்கு ஒரு வெள்ளாட்டுக் கிடாய் அனுப்புகிறேன் என்றார். அதற்கு அவள், நீர் அதை மட்டும் எனக்கு ஓர் அடைமானம் தருவீரா என்று கேட்டாள். அடைமானமாக உனக்கு நான் என்ன தர வேண்டும் என்று அவர் கேட்க அவள், உம்முடைய முத்திரை மோதிரத்தையும் இடைவாரையும் கைக்கோலையும் தரவேண்டும் என்றாள். அவளுக்கு அவற்றைக் கொடுத்த பின் அவளுடன் அவர் உடலுறவு கொண்டார். அவளும் கருவுற்றாள்.
பின்பு அவள் எழுந்து போய் தன் முக்காட்டை எடுத்துவிட்டு கைம்பெண்ணுக்குரிய ஆடைகளை அணிந்து கொண்டாள். அவளிடம் தாம் கொடுத்திருந்த அடைமானத்தைத் திரும்பப் பெறுமாறு யூதா தம் அதுல்லாமிய நண்பனின் மூலம் ஒரு வெள்ளாட்டுக்கிடாயை அனுப்பினார். அவனோ அவளைக் காணவில்லை. அங்கிருந்த ஆள்களை நோக்கி, ஏனையிம் அருகே வழியில் இருந்த விலைமகள் எங்கே? என்று கேட்க, அவர்கள், இங்கே விலைமகள் எவளுமில்லை என்றார்கள். அவன் யூதாவிடம் திரும்பி வந்து, நான் அவர்களைக் காணவில்லை. மேலும் அங்கிருந்த ஆள்கள், இங்கு விலைமகள் எவளுமில்லை என்றார்கள் என்று சொன்னான். யூதா, அவளே வைத்துக் கொள்ளட்டும், இல்லையேல் நம்மைப் பார்த்துப் பிறர் சிரிப்பர். நானும் இந்த ஆட்டுக்கிடாயை அவளுக்கு அனுப்பி வைத்தேன். உன்னாலும் அவளைக் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றார். மூன்று மாதம் சென்றபின் உம் மருமகளாகிய தாமார் வேசித்தனம் செய்தாள். வேசித்தனத்தால் அவள் கருவுற்றிருக்கிறாள் என்று யூதாவுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது அவர், அவளை இழுத்துக்கொண்டு வாருங்கள், அவள் எரிக்கப்பட வேண்டும் என்றார். அவ்வாறே அவளை இழுத்துக்கொண்டு வருகையில் அவள் தன் மாமனாருக்கு, இப்பொருள்கள் எவருடையவையோ அவராலேயே நான் கருவுற்றிருக்கிறேன். இந்த முத்திரை மோதிரமும் இடைவாரும் கைக்கோரும் கைக்கோலும் யாருடையவை என்று பாரும் என்று சொல்லியனுப்பினாள். யூதா அவற்றைப் பார்த்தறிந்து, அவள் என்னிலும் நேர்மையானவள். அவளை நான் என் மகன் சேலாவுக்கு மணமுடிக்காமல் போனேனே என்றார். ஆயினும் அதற்குப் பின் அவர் அவளோடு உடலுறவு கொள்ளவில்லை. தாமாருக்குப் பேறுகாலம் வந்தபோது அவள் வயிற்றில் இரட்டைப் பிள்ளைகள் இருந்தன. அவள் பிள்ளை பெறுகிற வேளையில் ஒரு பிள்ளை கையை வெளியே நீட்டியது. மருத்துவப் பெண் அதன் மணிக்கட்டில் கருஞ்சிவப்பு நூலைக் கட்டி, இதுவே முதலில் வந்தது என்றாள். ஆனால் அது தன் கையைத் திரும்ப உள்ளே இழுத்துக்கொண்டபின் மற்றப் பிள்ளை வெளிப்பட்டது. அப்பொழுது அவள், நீ கருப்பையைக் கிழித்துக்கொண்டு வந்தவன் அல்லனோ? என்று சொன்னாள். எனவே அவனுக்குப் பெரேசு என்று பெயரிடப்பட்டது. பின் கருஞ்சிவப்பு நூல் கையில் கட்டப்பெற்ற அவன் கட்டப்பெற்ற அவன் சகோதரன் வெளிப்பட அவனுக்குச் செராகு என்று பெயரிடப்பட்டது.